ஃப்ரைடே மார்னிங் ஆறு ஆறாந்தேதி அன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் அம்மன் கோயிலுக்கு வந்து பூஜை வச்சுருந்தோம். அதனால் வந்து அன்றைக்கி கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மார்னிங்கில் வந்து vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். பல வருஷமாக எனக்கு குழந்த இல்லாமல் இருந்தது. ஸோ நாங்கள் ரெண்டல் ஹோமில் இருக்கும்போது அந்த தெருவில் இருந்த அம்மன்கிட்ட நான் வேண்டிகிட்டு இருந்தேன், எனக்கு சீக்கிரமாக குழந்த பிறந்துடுச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து பூஜை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ப்ராசஸ் தான் அன்றைக்கி பண்ணிகிட்டு இருந்தோம். பூஜா ரூம் அப்படியே செட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புது வீட்டில் செட் பண்ணலான்னு அன்றைக்கி அப்படியே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி முந்தின நாளே க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் வச்சிடலாம் அப்படின்னு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுதான் பூஜா ரூம் உள்ள இந்த மாதிரி ஸ்டெப்ஸு வச்சு நான் கேட்டிருந்தேன். ஸோ ஸ்டெப்ஸு வச்சு மேஸ்திரி பண்ணி கொடுத்தாரு. ஒரு பவுலில் தண்ணி எடுத்திருக்கேன். அதில் பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோஸ் வாட்டர், பன்னீர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து ஜவ்வாது, அது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கிளாத்து வச்சு அந்த நான் வைக்க போகிற ஃபோட்டோஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ண போகிறேன் பார்த்திங்களா, அந்த ஏரியாலாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் ஒரு மூணு ஸ்டேஜ் வந்து வரவு செலவு வரவு அப்படின்ற மாதிரி கணக்கு பண்ணி ஒரு மூணு ஸ்டெப்ஸு வச்சு கு வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். அந்த மாதிரி தான் வந்து நான் பூஜா ரூம் ஃபஸ்ட்டுலேருந்தே ஐடியா பண்ணி வச்சுருந்தேன். கீழே உட்காந்து அதுக்கப்புறம் பூஜை பண்ணுற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருந்தேன். இந்த மாதிரி எனக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இதுதான் என்னோடய பூஜா ரூம் உள்ளே இருக்கிற ஷெல்ஃப் மாடல். ஷெல்ஃப் மாதிரின்னுலாம் சொல்ல முடியாது, இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோக்கு பொட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருந்தேன். இந்த சந்தனம் தான் ஃபோட்டோஸ்க்கு எல்லாமே வைப்பேன். அதில் வந்து ஜவ்வாது, பன்னீர், அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ்க்கு எல்லா ஃபோட்டோஸ்க்கும் பொட்டு வைப்பேன். மஞ்சளில் வந்து ஃபோட்டோவுக்கு பொட்டு வைக்க மாட்டேன். அந்த கறை வந்து அப்படியே நெக்ஸ்ட் டைம் துடைக்கும் போது நல்லா ஸ்டெயின் உட்காந்துரும். ஸோ அதனால் வந்து நான் சந்தனத்தில் தான் வந்து பொட்டே வைப்பேன். இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் நிறைய பொட்டு அங்கங்கெல்லாம் வைக்க மாட்டேன். சாமி இருக்காங்க அப்படின்னா நெத்தியில் மட்டும் ஒரே ஒரு பொட்டு, அவ்வளோதான். சிம்பிளாக நீட்டாக டீசெண்டாக இந்த மாதிரி வச்சு பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் பூஜா ரூமில் வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன். அதில் வந்து என்னென்ன ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றதையும் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து நான் ஆல்ரெடி ரெண்டல் ஹோமில் யூஸ் பண்ணியிருந்த ஃபோட்டோஸே தான் நான் இங்கேயும் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும்தான் எனக்கு கிஃப்டாக வந்தது. அது போக இந்த வீட்டுக்கு வந்து அந்த லக்ஷ்மி ஃபோட்டோ தான் ஒன்று மட்டும் நான் வாங்கிட்டு வந்தேன். ஒரே யூனிஃபார்மாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி இருந்த ஃபோட்டோ மாதிரியே எனக்கு வேணும். இதுதான் வந்து இந்த பெருமாள் ஃபோட்டோ தான் வந்து எங்கள் ஹவுஸ் ஓனர் வந்து எனக்கு கிஃப்ட்டு பண்ணாங்க. மற்றதெல்லாம் ஆல்ரெடி நான் அங்கே வாடகை வீட்டில் இருந்த வச்சுருந்த ஃபோட்டோவே தான் மொத்தமே. ஸோ இருக்கிற ஃபோட்டோவுக்கு அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஆணி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் எல்லாமே மாட்டி முடிச்சிட்டேன். கொஞ்சம் கிட்ட கிட்ட மாட்டலான்னு பார்த்தா பூ வைக்கும் போது டிஸ்டர்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி மாட்டி விட்ருக்கேன். அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து ஒரு நாலு இன்ச்சு அளவுக்கு வந்து நான் கொஞ்சம் இடம் விட்டுருந்தேன். நாலு இன்ச்சு இருக்குமா, சாரி எட்டு இன்ச்சு அளவுக்கு வந்து கேப் விட்டு வச்சுருந்தேன். அந்த கேஃபில் வந்து பிள்ளையார் கலெக்ஷன் எல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மட்டும் கிளாஸ் ஃபிட் பண்ணிவிட்டு அதில் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு செல்ஃபில் பார்த்தீங்கன்னா ஒரு டெக்கரு பிளான்ட் ஒன்று வச்சுட்டு அதுக்கு கீழே வந்து நாலு பிள்ளையார், ஒரு ஒரு சைடு ரெண்டு, இந்த பக்கம் ரைட்டில் ரெண்டு பிள்ளையார், லெஃப்ட் சைடில் ரெண்டு பிள்ளையார் வச்சுருந்தேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மனை ஒன்று கொடுத்துட்டு அதில் வந்து குபேர பானை வச்சுருந்தேன். குபேர பானையில் ஃபஸ்ட்டு பானையில் வந்து அரிசி, ரெண்டாவது பானையில் பருப்பு, மூணாவது பானையில் ஒரு அஞ்சு ரூபா காயின் இதை வச்சு அந்த கார்னரில் வந்து நான் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். குபேர பானை வீட்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி லக்ஷ்மியோட சிலை ஒன்று வச்சுருக்கேன். க்ரீன் கலர் சாரீ சாரீ பார்த்திங்கன்னா நான் பிங்க்கில் நான் தைச்சி போட்டது. ஆனால் அம்மன் வந்து சிலையில போட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா க்ரீன் கலர். அம்மனே வந்து க்ரீனிஷாக தான் இருப்பாங்க, க்ரீன் கலர் சிலையில தான் இருப்பாங்க. அந்த சிலையை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி வடக்கு பார்த்தா மாதிரியே லக்ஷ்மி குபேந்திரன் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவும் ராகவேந்திரா ஃபோட்டோவும் லக்ஷ்மி குபேந்திரன் சிலை ஒன்றும் வச்சுருக்கேன் அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூஜா வெசல்ஸ்க்கெல்லாம் வந்து பொட்டு வச்சிட்ருக்கேன். ஒரு சில பூஜா வெசல்ஸுக்கு பார்த்திங்கன்னா மஞ்சளில் வைப்பேன், ஒரு சிலதுக்கு வந்து குங்குமத்தில் சாரி சந்தனத்தில் வைப்பேன். இப்போது நான் வச்சுருக்கிற பொட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா சிங்கிளாக வரா மாதிரி வைப்பேன். சிங்கிள்னால் ஒற்றை படையில் வரா மாதிரி வைப்பேன். அதே மாதிரி இந்த மாதிரி குத்து விளக்குக்கு ஃபோட்டோ வைக்கும்போது சென்ட்ரு பாயிண்டில் வந்து பொ பொட்டு வைக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அங்கே வந்து லக்ஷ்மியோட அனுகிரகம் அங்கே இருக்கும். லக்ஷ்மி வந்து அங்கே வாசம் செய்வாங்க. அதனால் அந்த இடத்துல வந்து நான் சென்ட்ரு பாயிண்டில் வந்து பொட்டு கம்பல்சரி வைப்பேன். விளக்கு திரி போட்டு ஏற்றுற இடத்துல வந்து பொட்டு வைக்க மாட்டேன் மேலே. அதுக்கு சைடில் கொஞ்சம் இடம் இருக்கும் இல்லைங்களா, அங்கே தான் வந்து பொட்டு வச்சு மேக்கப் பண்ணுவேன். இந்த மாதிரி தான் பண்ணுவேன். அதே மாதிரி குங்குமம் வந்து கருகக்கூடாது. அதனால் நீங்கள் திரி போடுற இடத்துல கம்பல்சரி அந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி பொட்டு வச்சிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஏன்னா கருப்பாக ஆகவே ஆகாது, குங்குமமும் சேர்ந்து கருப்பாகாது. அதனால் இந்த மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணுவேன். அதுக்கப்புறம் அந்த மூணு செல்ஃபு கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதில் வந்து லெஃப்ட் சைடில் இந்த அம்மனோட சிலைலாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு சென்ட்ராக பார்த்தீங்கன்னா பாபாவோட சிலையை வச்சுருக்கேன். பாபா இப்போ ஒரு அடி இருக்காங்க அப்படின்னா, சிலை இருக்குது அப்படின்னா நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு முறையாவது வந்து அபிஷேகம் பண்ணணும் கண்டிப்பாக. அந்த மாதிரி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பாபாவுக்கு ரைட் சைடில் வந்து ஒரு சின்னதாக மனை ஒன்று போட்டு, இந்த மனை எல்லாமே நானே ரெடி பண்ணது தான். ஆல்ரெடி இதனோட வீடியோ வந்து போட்டிருக்கேன், வேணுன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க எப்படி ரெடி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியோட சிலையும் அன்னபூரணி சிலையும் இருக்கும். அன்னபூரணியோட தட்டில் பார்த்தீங்கன்னா பச்சரிசி, பருப்பு, அதில் ஒரு ஒரு ரூபா காயின் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து அன்னபூரணி சிலையை உட்கார வைப்பேன். அதுக்கப்புறம் அதில் வந்து கோமாதாவும் ஒரு விளக்கு, ரெண்டு சைடும் கிருஷ்ணர் சிலை. இந்த ரெண்டு கிருஷ்ணர் சிலையும் எனக்கு வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு கிஃப்ட்டு பண்ணாங்க, இதை வச்சு நீ பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை ரெண்டு சைடு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கல் பிள்ளையார் நீங்கள் உங்களுக்கு பழக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கல் பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கல் பிள்ளையார் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே ஒயிட் ஒயிட்டாக ஒரு மாதிரி இருக்கும். அது ஒயிட்டெல்லாம் போகிறதுக்கு இந்த ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நீங்கள் மேக்கப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். பிள்ளையார் வந்து நல்லா டார்க்காக தெரியும். எல்லா தண்ணியெல்லாம் ஊற்றி முடிச்சுட்டு தொடச்சிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப வெள்ளையாக இருக்கும் பிள்ளையார். அதுக்கப்புறம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லாவே டார்க்காக மாறிடும். இந்த மாதிரி கல் பிள்ளையார், கருப்பு பிள்ளையார் வீட்டில் இருக்காங்கன்னா கம்பல்சரி நம்ம வந்து பிள்ளையாருக்கு வந்து இந்த மாதிரி துணி போட்டு விடணும். துணி கட்டி தான் வந்து பிள்ளையாரை உட்கார வைக்கணும். நீங்கள் பிள்ளையார் அப்படியே வந்து விடக்கூடாது. எல் நான் எ வச்சிருக்கிற சாமிக்கு மேக்ஸிமம் வந்து நான் எல்லாத்துக்குமே வந்து ட்ரெஸ் நானே ரெடி பண்ணி வைப்பேன். பிள்ளையாரை வந்து வெறும் தரையில் உட்கார வைக்காமல் இந்த மாதிரி பிள்ளையார் மனை இல்லைன்னா உட்டனில் எல்லாம் நிறைய மனைகளெல்லாம் இப்போது அவைலபிள், அந்த மாதிரி வாங்கி பிள்ளையாரை உட்கார வைக்கணும் செப்ரேட்டாக. இந்த மாதிரி வந்து தரையில் உட்கார வைக்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பிள்ளையாருக்குன்னு ஒரு தனி விளக்கு ஒன்று நான் போடுவேன் எப்போவுமே. ஸோ அந்த விளக்கு ஒன்று வச்சுருக்கேன் அதில். அதே மாதிரி இந்த பக்கம் ரைட் சைடில், அதாவது இப்போ குப் சாய்பாபா சிலைக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல வந்து அன் என்னோடய குலதெய்வ சொம்பு ஒன்று வச்சுருப்பேன். குலதெய்வ சொம்பில் வந்து தண்ணி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள், குங்குமம், ஏலக்காய், பச்சை கற்பூரம், இது எல்லாமே சேர்த்து அந்த சொம்பில் ரெ நிரப்பிட்டு அதுக்கப்புறம் ஒரு பூ ஒன்று அதில் வச்சுடுவேன். இதுதான் நான் குலதெய்வ சொம்பு, எங்களோட குலதெய்வ சொம்பு. வீட்டில் கம்பல்சரி தண்ணி வைக்கணும். இந்த மாதிரி குலதெய்வ சொம்பு வச்சா லக்ஷ்மியோட அனுகிரகமோ கிரகம் கு குலதெய்வத்தோட அனுகிரகம் நமக்கு பூர்ணமாக கிடைக்கும். குலதெய்வத்துக்கு கம்பல்சரி ஒரு விளக்கு ஏற்றி ஆகணும். அதே மாதிரி வீட்டில் விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா ஒற்றைப்படையில் வரா மாதிரி விளக்கேற்றணும், ரெட்டைப்படையில் வரா மாதிரி விளக்கேற்றக்கூடாது. எக்ஸாம்பிள் ஏற்றுறோம் அப்படின்னா மூணு, அஞ்சு, ஏழு இந்த மாதிரி ஒன்பது அந்த மாதிரி வரா மாதிரி ஏற்றணும். ஸோ நான் எங்கள் வீட்டில் வந்து பதினோரு விளக்கு ஏற்றுவேன். ஃபெஸ்டிவல் டைம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லா விளக்கும் ஏற்றுவேன். நார்மல் டைமில் நான் ஒன்பது விளக்கு ஏற்றுவேன். தினமுமே ஒன்பது விளக்கு தான் ஏற்றுறேன். எப்பயாச்சும் ஒரு முறை வந்து நான் மூணு விளக்கு மட்டும் ஏற்றுவேன். ஏன்னா விக்கிரகம் இருக்குது அப்படின்னும் போது கம்பல்சரி நம்ம அப்படி தான் ஏற்றணும். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற மணி பார்த்திங்கன்னா தரையில், வெறும் தரையில் வைக்கக்கூடாது. அந்த மணிக்கு வந்து பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து ரொம்ப அதிகம். அதனால் நம்ம வந்து வெறும் தரையில் வைக்காமல் மனை அந்த மாதிரியோ இல்லை ஒரு பிளேட்லேயோ ரெடி பண்ணி வைக்கணும். அந்த மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். எந்த பொருளும் வெறுமையாக தரையில் வைக்கக்கூடாது. நான் அந்த குத்து விளக்கு, பெரிய குத்து விளக்கு மட்டும்தான் தரையில் வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு மனை ஒன்று ரெடி பண்ணணும். அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் திரி போடணும். திரி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றக்கூடாது. திரி வந்து நான் வந்து ரெட்டையில் தான் போடுவேன், ஒத்தையில் போட மாட்டேன். அதே மாதிரி ரொம்ப பெருசாகவும் போட மாட்டேன். ரொம்ப மத்தாக போட்டாலும் ஒரு மாதிரி எரியும் போது தீபம் வந்து பெருசாக காமிக்கும். அந்த மாதிரி பண்ண மாட்டேன். ரெட்டையில் தான் போடுவேன். ரெட்டையில் போடுறது தான் நல்லது. எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் திரி போடணும். திரி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றக்கூடாது. அதுக்கப்புறம் எல்லா ஃபோட்டோஸ்க்கும் வந்து நான்
பூ வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபோட்டோஸ்க்கும் பூ வச்சிட்ருக்கேன். பூ பார்த்திங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கிற பூ வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த சாமந்தி பூ பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். நிறைய நான் வந்து சாமந்தி தான் யூஸ் பண்ணுவேன். எந்த ஒரு பூ பூ வச்சாலும் அந்த சாமந்தி பூக்கு ஈக்குவலுக்கு எதுவுமே எனக்கு தெரிஞ்சு வராது. ஏன்னா சாமந்தி பூ அவ்வளோ சூப்பராக இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும். சாமிக்காகட்டும் சிலைகளுக்காகட்டும் வாசனை இல்லாத பூ வந்து வைக்கவே கூடாது. அதே மாதிரி எல்லாத்தையும் நாங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து ஈவினிங் டைமில் விளக்கேற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றிட்ருக்கோம். அன்றைக்கி மாமியார் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. சரி பூஜை பண்ணிவிட்டு எல்லோரும் சேர்ந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தோம். விளக்கு ஏற்றிட்டு வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணியாச்சு. ஸோ ஓவரால் பூஜை ரூம் செட் பண்ண பிறகு இப்படி தான் இருக்குது.
விளக்கு
ஏற்றும் போது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லோகம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் விளக்கு ஏற்றுவேன். என்ன ஸ்லோகம்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ ஒளிர்வளர் தீபமே போற்றி அப்படின்ற ஸ்லோகம் வந்து கம்பல்சரி சொல்லுவேன். அதுக்கப்புறம் விளக்கு வந்து குளிர்விக்கும் போது ஓம் ஸ்ரீ சாந்த சொரூபிணியே நமக அப்படின்ற ஸ்லோகம் வந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் விளக்கை வந்து குளிர்விப்பேன். இப்படி தான் வந்து ஃபைனலாக என்னோடய பூஜா ரூம் வந்து செட் பண்ணியிருக்கேன். ஃபைனலாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து சாம்பிராணி போட்டு விடுவேன். சாம்பிராணி போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த சாம்பிராணியில் வந்து கொஞ்சம் வெண்கடுகு சேர்த்து வீடு ஃபுல்லாக காமிச்சி விடுறது நல்லது. இந்த டோர் பின்னாடி, கட்டிலுக்கு பின்னாடி, பூஜை ரூம் உள்ளே எங்கெல்லாம் வந்து இந்த சந்து இடுக்கு அந்த மாதிரி ஏரியாலாம் இருக்குது பார்த்தீங்களா, அது கீழெல்லாம் காமிச்சி விடுறது ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி எல்லா பக்கமும் நான் காமிச்சிட்டு இருந்தேன். வீட்டுக்கு வெளியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உள்ளே வரைக்கும் மாடி ஃபஸ்ட் ஃப்ளோர் எல்லாமே வந்து இந்த மாதிரி பண்ணுவேன்.
இந்த மாதிரி தான்.
என்னோடய வீட்டில் புது வீட்டில் பூஜா ரூம் வந்து செட் பண்ணியிருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நான் இதில் சொன்ன ஒரு சில டிப்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கம்பல்சரி வந்து வீடியோ வந்து சுபிக்ஷமாக இருக்கும். ஸோ வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.